ஏப்பில சான்ஸ் ராணி, உன் கதையை கொஞ்சம் சொல்லேன்.
அவ கதை எதுக்கு நீர் கேட்கிறு?
சும்மா நேரம் போலன்னு தான்.
குண்டு மாமாவுக்கு நேரம் போல போல ஏதாவது ஒரு கதையை அடித்து விடுவோம். அதாவது குண்டு மாமா, நான் வந்து பெரிய கோடீஸ்வரி குடும்பத்தில் பிறந்த தேடுங்க. எங்கள் அம்மா ஒரு கோடீஸ்வரி, எங்கள் அப்பா ஒரு கோடீஸ்வரி. நான் பிறக்கும் போதே எனக்கு தங்கத்தட்டு தங்க கரண்டியில் தான் சாப்பாடு ஊட்டுவாவ.
ஏ அப்பா ஆ.
எங்கள் அம்மா மண்டையில் மாட்டியிருக்கிற கேரப்பின்னு, சேலையில் மாட்டியிருக்கிற ஊக்கு எல்லாமே தங்கம். எங்கள் வீட்டில் வந்து எல்லா இடமும் தங்கமாக தான் கிடக்கும். கதவுல தங்கம், கைப்பிடியில் தங்கம், தொட்டில் தங்கம், எப்பப்பப்பா அப்படி ஒரு தங்கம்.
ஈயப்பா, அம்பானி வீட்டுல கூட அப்படி இருக்காது போலயே.
அம்பானிலாம் எனக்கு ஒன்று விட்ட மாமா முறை மாதிரி வந்துடும்.
அவங்க கிந்திக்காரவல்ல, உனக்கு எப்படி சொந்தம்?
எம்மதமும் சம்மந்தம் மாதிரி எல்லா மொழியும் எனக்கு வேண்டியப்பட்டவங்க இருக்காவ. ஆமாம், இப்போ கூட உங்கள் பையன் கல்யாணம் நடந்ததுல கூப்பிட்டாவ, ரொம்ப இதாக கூப்பிட்டாவ, என்னால் தான் போக முடியல பார்த்துடுங்க.
சரி, இப்போ எதுக்கு வீடு விட வேலை செஞ்சுட்டு இருக்க?
அதான் சொல்லுது, நல்ல காது கொடுத்து கேளுங்க குண்டு மாமா.
ஆ சொல்லு சொல்லு.
எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷினே கிடையாது. ஏன்னு கேளுங்க, நாங்கள் ஒரு வாட்டி போட்ட துணியை திருப்பி போட மாட்டோம். இன்னைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கு அடுத்த நாள் ஒரு ட்ரெஸ்ஸு, கழிச்சு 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 வேலையாள்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஏய் அப்பா, என்ன வசதியோடி வாழ்ந்திருக்கா.
சரி அப்புறம்?
ஒரு நாள் என்ன ஆச்சு, எங்கள் அப்பாவுக்கு பிஸ்னஸில் ஒரே நஷ்டம், நிறைய நஷ்டம் நஷ்டமாக வந்து எல்லாத்தையும் இழக்க ஆரம்பித்தார். அப்புறம் எங்கள் அம்மா மனசு ரொம்ப பாதிச்சு போச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மையும் அப்பனும் நெஞ்சு வலி வந்து சேர்த்து போயிட்டாவ.
நீ கார்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்தவன் தானே சொன்ன?
ஐயா, நம்ம அப்படியே சொல்லி வச்சுருக்கோம், போச்சு போ. அதான் குண்டக்கா கார் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்தது. அதனால ஹார்ட் அட்டாக் வந்து செத்து காரை எங்கேயும் விட்டும் செத்துட்டாவ. ரெண்டு விதமாகவும் சொல்லிக்கிடுவேன்.
ஐயோ பாவமே.
சரி அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் செத்தாச்சு. அப்புறம் இந்த சொத்துலாம் உனக்கு தானே?
அங்கே தான் நிற்கா இந்த சான்ஸ் ராணி. அதுக்கப்புறமும் எங்கள் அப்பாவுக்கு நஷ்டம் ஆனப்புறமும் எனக்கு நிறைய சொத்து. இங்கே இருந்து ரோட்டில் நின்று பார்த்தா அந்த ஊரே எங்கள் ஊர் தான், அவ்வளோ சொத்து கிடந்தது. சொந்தக்காரங்களுக்கு பூரா எழுதி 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 கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். ஒரு நாள் காலையில் ஆரம்பித்த கையெழுத்து அடுத்த நாள் வரைக்கும் போட்டிருக்கேன். அம்பிட்டு இடத்தையும் எழுதி கொடுத்துட்டேன்.
அட பைத்தியக்காரியா, அம்பிட்டு எடுத்து எழுதி கொடுத்த?
எல்லாரும் கேட்காவ, ஏ சான்ஸ் ராணி எனக்கு இந்த இடத்த கொடு அந்த இடத்த கொடுன்னு. இடம் கெட்ட பரவாயில்ல, ஒவ்வொரு ஊரையாக கேட்காவ. சரி மதுரையை நீ எடுத்துக்கோ, டெல்லியை நீ எடுத்துக்கோ, ஹைதராபாத்தை நீ எடுத்துக்கோன்னு கொடுத்துட்டேன்.
அது எப்படி கொடுக்க முடியும்? அதெல்லாம் கவர்மெண்ட் ஊர்ல.
ஏன் கொண்டு மாமா, நீர் படித்தவருங்கிறத நிரூபிக்க தான் செய்வீர். அந்தந்த ஊரில் எங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து, அதனால அந்த ஊர் சொத்தை நீ எடுத்துக்கோ, இந்த ஊர் சொத்தை நீ எடுத்துக்கோன்னு கொடுத்துட்டேன். நான் வந்து எல்லாம் கொடுத்து வளர்ந்து மனசு பற்றுக்கிடுங்க. கையில் வந்து பஞ்சமே இருக்காது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு பார்க்க ஒன்றுமே இல்லை.
அப்போ ஏன் ஒன்று விட்ட தங்கச்சிக்கு ஒருத்தி வந்தா. அவ வந்து எக்கா எனக்கு ஒரு பங்களா வேணும்னு கதறி கதறி துடிச்சு துடிச்சு அழுதா.
பங்களாவுக்கு வண்டியா?
ஆமாம், சரி கழுதைய இருக்கிற விட நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு ரஜினி வர்ற மாதிரி வெறும் துண்டோடி வந்துட்டேன் வெளியே. அப்போ வந்தவ தான் நான். இப்போ ஒரு பைசா இல்லாமல் இருக்கேன்.
நம்புற மாதிரியே இல்லையேம்மா.
நம்புனா நம்புங்க, இல்லைன்னா போங்க. சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன். குண்டக்கா கடைக்கு போயிட்டு வரேன்.
சாயந்தரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் டீ, போய் பால் வாங்கிட்டு வா, டீ போட்டு வச்சுட்டு போகணும்.
ஆ சரி சரி.
இவன் நிறைய பொய் சொல்லுதாட்டி.
குண்டு பொம்மா சந்தேக கண்ணோடிலாம் பார்க்காரு. ரொம்ப கதாளந்து விட்டுட்டோம் போலுக்கு.
ஏன் அப்படி சொல்லுதீங்க?
ஏட்டி யாராட்டி எல்லாத்தையும் எழுதி கொடுப்பாவளாட்டி, இவ பொய் பொய்யால அடுக்குதா?
சும்மா இருங்க, எல்லாத்தையும் சந்தேகத்தோட பார்க்காதுங்க. அவ பெரிய பணக்காரி கோடீஸ்வரி, அம்புட்டையும் எழுதி கொடுத்துட்டு பாவம் போல வந்திருக்கா. அவளை சொல்லி வேதனைப்படுத்தாதுங்க.
இவ ஒரு முட்டாள், எல்லாத்தையும் நம்பும்.
ஆமா, இவர் பெரிய அறிவாளி, யாரையும் நம்ப மாட்டாரு. இவன் என்ன தனியா மாடியில உட்காந்துருக்கா? இப்பெல்லாம் சிவா என்கிட்ட பேசுறதே இல்ல. சரி அவருக்கு கால் பண்ணுவோம். ஹலோ சிவா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு, இப்போ தூங்க போகிறேன்.
சிவா, உங்களுக்கு என் மேல ஏதாவது கோவமா? ஏன் என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்க?
எனக்கு என்ன கோவம்? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்ல சிவா, பழைய காதல் அன்பு எதுவுமே உங்ககிட்ட இல்ல.
முனிஸ், நீயாவது ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காத. நான் ஒர்க் முடிஞ்சு இப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்க போகிறேன்.
சிவா, உங்களுக்காக நான் எங்க அம்மாவையே எதிர்த்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். உங்க மேல நான் உயிரே வச்சிருக்கேன். ஆனா நீங்க என்ன ரொம்ப அவாய்ட் பண்றீங்க.
முனிஸ், நான் உன்னை அவாய்ட் பண்ணல, உன்னை கஷ்டப்படுத்தலை, நான் எதுவுமே பண்ணலை. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நம்ம அப்படி தானே இருக்கோம்.
எனக்கு நல்லா தெரியும் சிவா, அந்த முதலிரவு விஷயத்தினாலதான் நீங்க என் மேல கோவமா இருக்கீங்க. ஆனா எங்க அம்மா போன வாரம் தேதி குறிச்சு கொடுத்தாங்க, நீங்க தான் ஓடிட்டீங்க சிவா.
நிறுத்து முனிஸ், திருப்பி திருப்பி அதை பற்றியே பேசி நீ அசிங்கப்படுத்திட்டு இருக்காத. நான்லாம் அந்த மாதிரி எதுக்கும் உன்கிட்ட கோவப்படலை, புரிஞ்சுக்கோ.
எப்போ வருவீங்க சிவா?
ஏற்கனவே நிறைய லீவ் போட்டாச்சு, இனி லீவெல்லாம் எடுக்க முடியாது. தீபாவளி பொங்கல்னு ஏதாவது வந்தால் தான் வர முடியும்.
சீக்கிரம் வாங்க சிவா, எப்பவும் போல என் கூட பேசுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ சரி வாரேன். சரி வைக்கட்டுமா, எனக்கு தூக்கம் வருது.
ஆ சரி சிவா, பாய். என்ன இது, கல்யாணம் ஆகி ஒன்றும் நடக்கல போலுக்கு. அவன் ரொம்ப எரிஞ்சு விழுதான் போல. என் தம்பியே ஒரு கோவக்கார பயல்லாம். ஆனா இவன் மேல ரொம்ப உயிரே வச்சிருந்தானே, ஏன் இவட்ட இப்படி கோவப்படுதான்?
முனிசு, துணி காய போட்டே அதை எடுக்க வந்தேன். ஆ சரி மைனி. மைனி நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க. கீழே பிள்ளை அழுவான். அதெல்லாம் எங்க அம்மா பாத்துக்கிடுவாவ. ஒரு நிமிஷம் நவுண்டு உட்காரு. மைனி சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் கரெக்டா வேலை வேலைக்கு நான் சாப்பிட்டுருவேன். நீ சாப்பிட்டியா? இனிமேதான் மைனி சாப்பிடணும். ஏட்டி, நான் ஒட்டு கேட்டேன்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத. நான் துணி எடுக்க தான் வந்தேன் பத்துக்கிட்ட. நீ பேசுறத நான் கேட்டேன். என்ன பிரச்சனை? ஏன் எரிஞ்செரிஞ்சு விழுதான்? இது கல்யாணம் ஆனதுல இருந்து எதுவுமே நடக்கலையா? ஆமா மைனி, நான் தான் தள்ளி போட்டுட்டே இருந்தேன். எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் பேசின அப்புறம் தான் நடக்கணும்னு இருந்தேன். இப்போ எங்க அம்மா பேசிட்டாங்க. உங்க அம்மாவும் கொஞ்சம் பரவாயில்ல. ஆ இப்ப நான் சரின்னு சொல்லும்போது அவர் கோவப்பட்டு போயிட்டாரு. ஏட்டி லூசு, எங்க அம்மாலாம் பேசினாதான் நீ எல்லாம் நடக்கணும்னு நினைச்சீன்னா நீ கிளவியாகிற வரைக்கும் ஒன்றும் நடக்காது. எங்க அம்மா பொல்லாதது. இப்ப உடம்பு சரியில்லை நல்லா பார்த்தேன்னு தான் உன்கிட்ட பேசும். இன்னும் ஒரு வாரத்துல பாரு எங்க அம்மா புத்தியே காட்டிரும். எங்க அம்மா கிட்ட என்னாலேயும் இங்க இருக்க முடியாது. நானே இன்னும் நாலு நாளே ஓடிடுவேன். என்ன என் புருஷன் கொஞ்சம் கோவமா இருக்காரு, அந்த கோவம் கொஞ்சம் தனியா விட்டு போயிருவேன். அதனால நீ அந்த மாதிரி நீ யோசிச்சது ரொம்ப தப்பு. நீ என்ன பண்ணு, சிவாவை அடுத்த வாரம் வர சொல்லி நடக்க வேண்டியதெல்லாம் நடத்தி விட்டுரு. ரொம்ப கோவமா இருக்காரு மைனி, எனக்கு கஷ்டமா இருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனதுல இருந்து பிரிஞ்சே இருக்கீங்க. கிடைக்கிற கேப்லயும் இப்படி பிரிஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யட்டும்? சரி இருக்கட்டும், நான் இதை பத்தி அவன்கிட்ட பேச முடியாதுல. ஆனா நான் அவன்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இருந்துட்டு போன்னு சொல்லுவேன். உங்க அம்மாட்ட நீ தேதியெல்லாம் குறிச்சு வாங்கு சரியா? இப்படியே இருந்தீங்கன்னா அவங்க பெங்களூர்ல விளையாட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட போறாம. ஐயோ என்ன ஐயோ, சரியான மங்குனியா இருக்க நீ. சரி சரி கவலைப்படாத, என் தம்பி அப்படிலாம் செய்ய மாட்டான். நீயும் நல்ல ஆசை பாசமா பேசி வச்சு இரு சரியா? சீக்கிரமா என் மவனுக்கு விளையாடுறதுக்கு ஒரு மகளை பெத்து கொடுங்க. சரி மைனி. சரி ஒண்ணு போட்டு குழப்பிக்காத, புருஷ பொண்டாட்டிகளை இதெல்லாம் சகஜம்தான் சரியா? சரி வா சாப்பிட போவோம். ஆ சரி. துணி நல்லா காஞ்சிட்டு எடுத்துட்டு போக எரிச்சலா இருக்கு. அம்மாட்ட காயலன்னு சொல்லி அம்மா ஒரு வாட்டி அலைய விட்டுருவோம். சரி டீ வா கீழே போவோம். ஆ சரி மைனி.
மணி ஆறு தாண்டி போச்சு, இன்னும் பாபு மனுஷனை காணும்.
ஏதாவது வேலை இருக்கும், முடிச்சுட்டு வருவான்.
ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு டான் வந்து நின்று வர ஆளை காணுமேன்னு பார்த்தேன்.
அவன் வந்தானா அவனுக்கு காஃபி சூடு பண்ணி கொடு. அப்படியே சாணி பெட்டி மாதிரி இருக்காத.
தினமும் நான் தானே சூடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் போட்டதோட சரி, சூடு பண்ணுறது நான் தான்.
ஆமாம்மா, சூடு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். காஃபி போடுறது ஈஸி இல்லை.
காப்பி டீ போடுறது என்ன பெரிய கஷ்டமா? அதை பெருசாக சொல்லுதீங்களே.
ஆமாம்மா, காஃபி டீ போடுறதெல்லாம் கஷ்டம் கிடையாது. வீட்டில் சமையல் பண்ணி பாத்திரம் கழுவுறது கஷ்டம் கிடையாது. துணியை மிஷின்ல இருந்து துவைச்சி எடுத்து காய போடுறது கஷ்டம் கிடையாது. வீடை வாரத்தில் ரெண்டு நாள் துடைக்கிறதும் கஷ்டம் கிடையாது. ஆனால் தெரு தெருவாக அந்த ஒவ்வொருத்தர் வீட்லேயே கதை பேசுறது ரொம்ப கஷ்டம்.
என்ன அத்தை பாட்டி நம்ம அப்படியே பழகியிருக்கோம், எப்போ பார்த்தாலும் குத்தி குத்தி காட்டிட்டு இருக்கீங்களே. உங்களை என்ன வேண்டான்னா சொல்லுதேன், ஒரு ஆளை வேலைக்கு போட்டுக்கிடுங்களேன். ஆ
வீட்டுக்கு மூத்த ரெண்டு முழுத்த பொம்பளை ஆள் இருக்கும்போது எதுக்கு வேலைக்கு ஆளு? ஆ?
இந்த வந்தாச்சு நம்ம ஆள்.
என்ன பாபு லேட் ஆயிட்டு?
ஆமாம் சித்தி, கொஞ்சம் வேலை.
என்ன டொபுக்கடி நீங்கள் உட்காந்துட்டீரு, காப்பி எடுத்துகிட்டு வரட்டா?
அதெல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காவ. எங்கள் எம்டியோடைய ஒய்ஃப் வந்து பத்து வருஷம் கழிச்சு இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காவலாம். அதனால ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாரையும் குடும்பத்தோடி வர சொன்னாங்க. அதனால நீ கிளம்பிருன. சித்தி நீங்களும் சித்தப்பாவும் வாங்க.
ச்சே, நாங்க எதுக்கு போட்டு வயசான காலத்துல நீ இவளை கூட்டு போயிட்டு வா, அது பிள்ளைய வேணா நான் வச்சு பாத்துக்கிறேன்.
சரி எல்லாரும் போவோம், அப்போ தான் நல்லா இருக்கும்.
இப்ப எனக்கெல்லாம் வயசான காலத்துல பார்ட்டி கீர்ட்டிலலாம் வந்து ஆடவும் முடியாது நிற்கவும் முடியாதுப்பா. நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நீ இந்த நல்ல ஊர்காட்ட சுத்ததுக்குன்னே பிறந்தவன் பொண்டாட்டியை கூட்டு போ.
அதை இவ்வளோத்துக்கு கூப்பிட்டு தரலாம், நீங்கள் வர வேண்டியதானே?
இருக்கட்டும் மட்டி, நீ போயிட்டு வா.
சரி அப்போ நான் வாரேன், நல்ல சூப்பராக ரெடி ஆகி வாரேன்.
ஆ நல்ல அழகாக ரெடி ஆயிரு. அப்புறம் அங்கே வந்து இது கோமாளி சேட்டை பண்ணாமல் நல்லா டீசெண்டாக நடந்துக்கிடணும்னு.
நான் ரொம்ப டீசெண்டாக நடப்பேன், நீங்கள் வேணால் பாருங்களேன்.
ஆ சரி சரி.
பங்கஜக்கா கீதாக்கா எல்லாரையுமே கூப்பிட்டு போயிடணும். ஆமாம், எனக்கு அவங்க இல்லாமல் இருக்கவே முடியாது. எந்த ஃபங்க்ஷனோ நல்லதோ கெட்டதோ அவங்களையும் கூப்பிட்டு போயிடணும். ஏக்கா இன்னைக்கு சாயந்தரம் பாபு ஆஃபீஸில் ஏதோ பார்ட்டியா, எல்லாரும் கிளம்பிருங்கன்னா போயிடுவோம்.
ஆமா பங்குசு, குடும்பத்தோடி வர சொல்லியிருக்காரு. நான் என் புருஷனெல்லாம் கூட்டு போக மாட்டேன். அவன் வந்து அங்கே ஏதாட்டும் வம்பளத்துட்டு கிடப்பான். அதனால என் குடும்ப சார்பா நீயும் கீதாலும் வந்துருங்க. குடும்பத்தோடி தாண்டி வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாங்க வந்தோன்னா உள்ளகில விடாம எதுவும் பண்ணிட்டாவன்னு என்ன செய்ய? அடிச்சி அப்படி யாராவது செய்வாவளா? ஆ, நீ என் அக்கா, கீதாவும் என் அக்கான்னு சொல்லிடுவேன்.
அப்போ எனக்கு ஒரு அக்கா கொடுங்க.
உங்க அத்தை பாட்டி வருவாவல்ல?
அதெல்லாம் வரலையா, நானும் பாபுவும் தான் வருவோம். எங்கள் பாப்பா வீட்டில் தான் கிடப்பா. நான் நல்லா சூப்பராக ரெடியாகி வருவேன், ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிடணும்னு சொல்லியிருக்காரு. நான் நல்லா டீசெண்டாக இருப்பேன்.
ஆமா, ராணியும் என்னைய கூப்பிட்டுருக்கா. அப்ப எல்லாருமே பேருவோம் சரியா?
ஆ சரி சரி, நல்ல ஜாலியாக இருக்கும், எல்லாரும் பார்ட்டி கொண்டாட போகிறோம்.
சாயந்தரமா? சரி, நானும் நல்லா ரெடியாகி வந்துருதேன். ஆறு மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும், சீக்கிரமா வந்துருங்கண்ணே. ஆ ஆட்டம் ஆட்டம்.